இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கருப்பு உலர் திராட்சை தாங்க. தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு நாளைக்கு பத்து திராட்சை அல்லது இருபது திராட்சை வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்குறியின் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்குறியை நல்ல இரும்பு மாதிரி வச்சிருக்கக்கூடிய அற்புதமான சிம்பிளான ஒரு மருத்துவம் தான் இது. இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது ஒரு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்துக்காங்க. இதில் இருபது உலர் திராட்சையை போட்டு அப்படியே ஊற வச்சிருங்க. நைட் ஃபுல்லாக ஊறிய பிறகு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். அந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த திராட்சையை அப்படியே வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் ரெண்டே ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க, இதனுடைய நன்மைகளை நீங்கள் உணர முடியும். ஏன்னா இது நம்மளுடைய எலும்புகள் அத்தனையுமே நல்ல பலமாக வச்சிருக்கக்கூடியது. நரம்புகளையும் நம்மளுடைய உடல் உறுப்புகளையும் அதிக பலத்தோடு வச்சிருக்கும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புக்கும் அதிகமான பலத்தை தந்து ஆண்குறியின் டெம்பர் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தின் போது முழுமையான விரைப்போடு இருக்கும். கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆண்குறியின் உறுதியை அதிகப்படுத்தும். குறிப்பா ஆண்குறியை அறுபது வயதானாலும் அசைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு பலத்தை ஆண்குறிக்கு தந்துகிட்டே இருக்கும். வாரத்துல ஒரு மூணு நாளைக்கு இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடுங்க, அவ்வளவுதாங்க. உங்களுடைய ஆண்குறியின் இளமை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.